ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஜீவகாருண்யத்தை கடைபிடித்தால் மரணமில்லா பெருவாழ்வு பெற முடியும்.
கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான், கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான், வாழ்நாள் மேல் செல்லாது உயிருன்னு கூட்டுன்ட்டான். கொலை செய்ய மாட்டேன், கொல்லா நான் உயிரை கொல்ல மாட்டேன் என்று எப்போ வரும்? திருவள்ளுவர் துணை இல்லாமல் வராது. திருவள்ளுவர் துணை இருந்தால் தான் கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான். தினம் தினமும் கொல்ல யாரையும் உயிர் கொலை செய்ய மாட்டான். சொல்லாலும் செயலாலும் சிந்தையாலும் உயிர் கொலை செய்ய மாட்டான். அப்போ உயிர் கொலை செய்யாத மேல் அவர் அவர் மேல் சொன்னார், செல்லாவது கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான், வாழ்நாள் மேல் செல்லாது உயிருன்னு கூற்று. நிச்சயம் உயிர் கொலை செய்ய செய்ய ஆசானுடைய ஆசி குறையும், ஆசானுடைய கருணை குறையும். கருணை குறையும் போது மனசில் நமக்கு வந்து தெளிவில்லாமல் போகும். அப்போ யமன் நம்மகிட்ட நெருங்குவான், யமன் வந்துடுவான். அப்போ என்ன செய்யறது? அவ்வளோ இப்போ அவ்வளோ சின்ன பெரிய விஷயமா இருக்கே, கடைப்பிடிக்க முடியுமா? நான் முயற்சிப்போம், முயற்சிக்கலாம், ஒவ்வொன்றாக முயற்சிக்கிறோம். இப்போ நாங்களே இது ஆறறிவு உள்ள மனிதர்கள் வருகிறார்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் வருகின்ற இடத்தில் ஈ மொய்க்கக்கூடாது என்று நாம் போன்ற சென்ற வருஷமோட ஈ மருந்து வச்சார்கள் தொண்டர்கள். இப்போ என்ன செஞ்சிட்டோம்? ஆசானை கேட்டோம், இந்த வருஷம் ஈயே வராமல் போச்சு, ஈ இங்கே ஈ மருந்தே இக்கை வேலையெல்லாம் போச்சு. அப்போ என்ன ஆகும்? இப்போ மறுபடியும் தற்காப்புக்கு ப்ளீச்சிங் போட்டு தெளிச்சு விட்டா ஈ வராது. அதே சமயத்தில் என்ன செய்யணும்? இப்படி எல்லாம் ஒவ்வொரு வகையாக நம்ம சங்கத்திலேயும் போது ஜீவகாருண்யத்தை கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். இப்படி ஒரு தற்காப்பு, சரியாக கொசு கடிக்குது என்ன, கொசுவில் கட்டிக்கலாம், கொசுவில் கட்டி நம்ம தற்காப்புக்கு சரி தேங்காய் வச்சுருக்கிறோம், சுற்றிலும் மிளகா பூச்சி போட்டுட்டு போடலாம். அதுக்கு தேங்காய்க்கு எறும்பு வராத செய்யலாம். அப்படி எறும்பு வந்தாலும் கொண்டு போய் வெயிலில் கொட்டி நடலில் கொட்டி அப்படியே விட்டுட்டு வந்துடலாம். இப்படி இப்படி ஒவ்வொரு வகையாக மூட்டை பூச்சி கடிக்குதா ஆசானை கேட்கணும், என்னப்பா செய்வேன், இந்த மூட்டை பூச்சி கொசு என்னை பிச்சு திங்குதே, நான் என்ன செய்வேன்னா. அப்போ அதை அப்புறம் கேட்கும்போது ஆசானை கேட்குறான். அப்போ அந்த நம்ம வீட்டில் மூட்டை பூச்சிங்கிற பிரச்சனை இருக்காது, தற்காப்புக்கு கொசுவில் கட்டிக்கிறோம். இப்படி ஒவ்வொன்றாக எந்த வகையிலையாவது கொசுவோ எறும்போ அல்லது மூட்டை பூச்சியோ எதையும் கொள்ளாத தேள் இருந்தாலும் எப்படியாவது அதை காப்பாற்றி வெளியில் கொண்டு விட்டுடணும், எங்கேயாவது போட்டுடணும். அதை வாழை வெட்டிட்டு சில பேர் கொடுக்க வெட்டிட்டு போடுவான், அது ரொம்ப கொடுமை. அது அது ஒரு மிகப்பெரிய கொடுமை. அது எறும்பு வச்சு தின்னுபிடும். இந்த பாம்பு அடித்து விட்டு விட்டுருவான், காயப்பட்டு விட்டா அந்த பாம்பை எறும்பெல்லாம் சேர்ந்து ஆயிரக்கணக்கான எறும்பு போட்டு பிச்சு பிச்சு அணு அணுவாக சாவும். அது ஒரு மனுஷன் சொன்னான், அடித்து விடாதீங்கன்னு சொன்னான். என்ன காரணம்னா, அடிக்காத, அடித்தா விட்டுறாதே, அது ரொம்ப அநியாயமாக சாவும் அப்படின்னு சொல்லிட்டுவான். எறும்பு அடி காயப்பட்ட பாம்புக்கு நிம்மதியே இருக்காது, சாகுற மட்டும் அல்லல் பட்டி சாவும். அது ரொம்ப ரொம்ப கொடுமை. அதனால் அவங்க அடிக்கக்கூடாது, அது ஒரு பிரச்சனை, அடிக்கக்கூடாது, அவ்வளோதான். அது தவிர வேறு வழியே இல்லை. இதெல்லாம் எந்த நிலைமைக்கு கொண்டு விட்டுனா, இவ்வளோ கடைபிடிச்சா என்ன ஏற்பட்டுன்னா மரணமில்லா பெருவாழ்வு வரும்னா.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.